ஆதாம் ஏவாள் பாவம் செய்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் ஆதியாகமம் மூணு பதினைந்துல அவங்களுக்கு வாக்கு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சபிக்கவும் செய்யறாரு. அதோட விட்டு விடாம அவங்கள ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியவும் துரத்தி விடுகிறாரு. ஏன்னா தோட்டத்தின் மத்தியில, அதாவது நடுவுல ஜீவ விருட்சத்தின் கனி இருக்கு. இந்த கனியை புசித்தாக்கா அவங்க நித்திய நித்தியமா பாவத்தோட வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அந்த ஜீவவிருட்சத்தின் மரத்தை காப்பதற்காக கேருபீன்களையும் சுடரொளி வீசிக் கொண்டிருக்கிற பட்டயத்தையும் ஆண்டவர் அங்கே வைத்தார்னு சொல்லி பாக்குறோம். அதுக்கப்புறம் ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியில போனாலும் அவங்களுடைய சந்ததிக்கு அந்த ஏதேனில தான் அவங்க வாழ்ந்தாங்கிற கதையை அவங்க சொன்னாங்களாம். ஆனா காயினும் ஆபேலும் ஏதேனுக்கு போகிற வழி அறிந்திருந்தும் அவங்க அதுக்குள்ள போகல. ஆனா ஆண்டவர் அங்க செய்த உடன்படிக்கையை, அதாவது ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல ஆண்டவர் கொடுத்த உடன்படிக்கையை இயேசு கிறிஸ்து தனக்காக மரிப்பான்னு சொன்ன காரியத்தை அவங்களுடைய சந்ததிகளுக்கு அவங்க சொல்லிக் கொண்டே வந்தாங்க. அதனாலதான் முற்பிதாக்களை பார்த்தோம்னா எல்லாருமே ஆடுகளை பலி செலுத்தினாங்கன்னு பாக்குறோம். ஜீவ விருட்சத்தினுடைய கனியினோட பலன் தான் நோவாவுக்கும் அதுக்கு அடுத்து வந்த சந்ததி வரைக்கும் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம், எட்நூறு வருஷம், எழுநூறு வருஷம்னு வயது அவங்களுக்கு கூடிக்கிட்டே போச்சு. ஆனா நோவாவுடைய பேரப்பிள்ளைகளுடைய சந்ததியிலிருந்து ஆயுசு நாட்கள் குறைந்து விட்டது. இதுல இருந்து என்ன தெரியுது? நாம சாப்பிடுற சாப்பாடு நம்மளுடைய ஆயுசு நாட்களை கூட்டுதுன்னு தெரியுது. நீங்களும் ஆரோக்கியமான ஆகாரத்தை உட்கொண்டு அதிக நாட்கள் வாழணும்னு வாழ்த்துக்கிறேன்.